சொல்லிட்டு போயிட்டு ரோட்ல புளிய மாட்டுக்கார குடிச்சு போடுறானு.
பரவாயில்ல, என் புகழ் நல்லா ஓங்குது.
பெருமையா பேசுகிற ஒண்ணுதான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
அருமறை முதல்வன் வாடி வாடி.
போங்களா வேற. பரமா
அருமறை முதல்வனை ஆதி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தேவனை தேவதேவனை இருமதம் உடனே இறங்கி ஏற்றுவோமே.
ஆதி மயனை கமல கண்ணனை தேவ தேவனை ஆஹா கோவிந்தா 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 கோவிந்தா.
கோயிந்த போட மாட்டாங்க. போகண்டி.
ஆமா, யாருங்க?
நான் யாரு? என் நாடாப்பட்டது எங்க? எப்பேற்பட்ட நாடு? அப்படி ஏதாவது விளக்கம் தெரிந்தாயா?
நீ யாரு? எந்த நாடு?
ஆமா, தேசம் யாரு?
எந்த தேசம்? உங்க வீட்டுக்காரர் யாரு? எங்க என்ன பண்ண?
வந்த ஒன்னாமா வந்த யார வச்சிருந்த?
யார வச்சிருந்த? எங்க என்ன வந்த உடனே என்ன பண்ண? யார வச்சிருந்த? எல்லாம் ஒன்னு ரெண்டுல யாரா வச்சிருந்து போனது கொண்டா.
அப்புறம் கெட்டிக்கார பையனை வந்து போறதுக்கு கேட்கறேன். அவன் என்ன மாதிரி பசங்க பேசுறான் பாரு. ஏண்டா வந்த உடனே நான் ஆட்ட ஒரு நன்னா ரோட்டுக்காரங்க நானு மாதர் குல மாணிக்கம் மங்காத செல்வம் மாதர் குல வழிகாட்டி.
ஏமா நீ யாரு? என்ன ஊர்? அட்டா
நான் மாதர் குல மாணிக்கம்ன்றான்.
அப்ப சரியா போச்சு.
வரும்போது புதூர் கிணத்துல குளிச்சுட்டுனா அது சளி பிடிச்சின்னு வாட்டுதுமா.
அம்மா, இது புத்து குலுங்கு வளநாடு, புத்து குலுங்கு வளநாடு, போட்டி புகழ்ந்து புகழ் பாடு, போஜனங்களிக்கும் நம் நாடு புகழ் பாடு. இது எப்பேற்பட்ட நாடு?
எப்பேர் வடக்க நாடு?
கல்வி சிறந்த தமிழ்நாடு, செந்தமிழ்நாடு எனும் பொதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
ஆமா, செந்தமிழ் நாடு போதை
செந்தமிழ்நாடு எனும் பொதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. தந்தையர் நாடு எனும் பேச்சினிலே புது சக்தி பிறக்குது மூச்சினிலே, மூச்சினிலே, மூச்சி. ஒரு நாட்டிற்கு முக்கியமான வளங்கள் என்னென்ன?
நாட்டிற்கு அழகு வேலுகாத்தான் தோப்பு.
ஆமா, ஒரு நாட்டிற்கு அழகு வேலி காத்தமுல்ல.
ஆமாம்மா,
ஆச்சாவும் தேக்கும் ஒரு நாட்டிற்கு, ஒரு காட்டிற்கு அழகு.
ஆச்சா தேக்கு நாட்டிற்கு மதுரையும் டெல்லியும்.
ஒரு நாட்டிற்கு டில்லியும் மதுரையும். இந்த வீதியை பார்த்தா அவ்வளவு ஒரு அழகாக இருக்குமா?
எந்த பக்கம் பார்த்தாலும் நாலு மூளை சதுரத்துக்கு சதுரம், வீதி வீதியா மாட்டு தரும்.
ஆமா, அப்படி இருந்தால் நம்ம அண்ணி ஊரும் பார்த்தா வந்தோடனே அந்த மாதிரிதான் வீதி அழகு பொருந்திருக்குன்னு. அப்பேர் வளர்த்த ஒரு நாட்டிற்கு வளம்.
ஆமா.
எங்களுடைய நாட்டுல நீர் வளத்துக்கு கம்மியா, பார் வளம் கம்மியா, என்னென்ன நதி ஓடுகிறது?
என்னென்ன
காவேரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டது ஒரு பேருணை நதி. காவேரி தென்பண்ணை பாலாறு, காவேரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டது ஒரு பேருணை நதி. என மேவியங்காறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு, தமிழ்நாடு.
அப்பேற்பட்ட வளவாங்கி ஆளா இருக்க முடியாது.
நானா இருக்கும்படியான
எங்களுடைய உலகம் இருக்கிறது 7 14 உலகம் அம்மா.
7 14 உலகம் சிறப்பு வாய்ந்த உலகம்.
அது எங்களுடைய நாடு இருக்கின்றது. அமரர் உலகமும் பொன் உலகமும் அது தாண்டி அம்மா தேவ உலகம்.
அமரர் உலகம், பொன் உலகம்,
தேவ உலகம்
தேவ உலகம். சரி,
தேவ உலகத்தை தானாதகத்தோடு பரிபாலனம் திருப்படியான மன்னா அரிமன்னல் மகுடமுடி வேந்தர் அந்நாட்டை கரசனா திருப்படியான எங்க மாமனார் இருக்காரு.
செய்து வரக்கூடிய மன்னாதி மன்னர். ஆமா,
அவர் யார் தெரியுமா?
யாரு?
32 படி சிம்மாசனத்தில் அமர்ந்து அது தர்மம் என்று சொல்லக்கூடிய செங்கோலை கடைபிடித்து சத்தியம் என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்து வழி நடாத்தி வரும்படியான எங்களுடைய மாமனார் அவர் தான் தேவருக்கெல்லாம் கோமான்.
அமர்ந்து அமர்ந்து தேவருக்கெல்லாம் கோமனுமா?
தேவருக்கு கோமன் அந்த சட்டி
தேவருக்கெல்லாம் கோமான்
தேவ கோமான் தெய்வ இந்திரன்.
தேவ இந்திரன். தேவ இந்திரனுக்கும்
அந்த தெய்வ இந்திரனுக்கும் பிறந்திருக்கின்றார் அம்மையருக்கும் நாட்டு
ஊர்வசிக்கும். அவரை பார்த்தா அப்படி கத்துற மாதிரி தெரியலையே. ஆகாய கந்தர்வர், ஆகாய கந்தர்வர்.
அப்படின்னு சொல்ல முடியாது. சித்திரச்சேனர்கள் இருப்பார்கள்.
சித்திரசேனன், வித்யாதரன், இப்படி பல நாமதேயங்கள்.
அன்னவருக்கு மனைவியா இருக்க முடியாது. நாங்க ஒன்னா ரெண்டா மூணா எத்தனை தெரியாது அந்த மாதிரி. மோக மாதர் 30,000 பேரு, மூப்பி மாதர்கள் அவங்க ஒரு 30,000, மொத்தம் 60,004 பெண்கள்.
30,000 4. ஆமா.
அதுலயே என் பெருக்கின்று நான் தான் பெரியவர்.
கும்பனி.
கும்பனி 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 என் பாப்பா இருக்காங்க. மேதனி சித்திரலேகை விசித்திரலேகை இப்படி சொல்ல முடியாது.
சித்திரேகை சித்திரேகை.
நாங்க வருவாங்க எல்லாம் 60,004 பெண்கள்.
எல்லாம் வராளுங்களா? 4 பெண்கள். சரி,
அதை ஒருத்தன் உக்காந்துக்கிறானே, எதுக்கு வாங்கினான்னு தெரியல.
இருக்கட்டும்.
வா தம்பி.
ஆ
ஏன்னா கெட்டிக்கார ஆடுறாரு என்ன அந்த மாதிரி இருக்காருன்னு யாரும் பழிச்சு காட்டாதீங்க. பார்க்க குபேர சிலையா தான் இருப்பாரு. வாயா அந்த மாதிரி காட்டு, பின்னாடி பேசாத வளரியா.
என்னம்மா என்ன பார்த்தா கூப்பிடுற சில மாதிரியா இருக்கு?
கெட்டிக்கார ஆட மாட்டாரு. நம்ம ஒரு கிண்டலா பேசுறோம். நேற்று கூத்துக்கு அண்ணி ஒரு மரா நாள் கூத்து, நேற்று கூத்து கூப்பிடலான்னு போனாங்க வீட்டுக்கு.
ஆ
இது உண்மையால் நடந்த கதை, சத்தியமா நேற்று போய் சொல்ல மாட்டேன். நான் வேஷம் கட்டணும்னா போய் சொல்ல மாட்டேன்.
சரி சரி சொல்லு.
நேற்று போன எங்க அண்ணனை கூத்து கூப்பிடலான்னு நேரா போய் என்ன ஒரு பகண்டைக்கு வந்தேன்.
ஆமா. ஆ ஆ
பகண்டைக்கு வந்தோடனே எங்க அண்ணி இருக்கு சரோஜா, உன்னை நடுவுல உட்கார வச்சு, அது நடு தெருவுல உட்கார வச்சு 9 குடம் தண்ணி குடத்தை எடுத்து வந்து தலைமையில ஊத்தி அபிஷேகம் பண்ணி 11 சுத்து சுத்தி வந்து காலில் விழுந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ என்ன ஆ
நான் போய் கேட்கறேன், என்ன நீ கெட்டிக்கார ஆறா நாங்க மட்டும் போட்டு போட்டு அடிக்கிறோம், வாய்க்கு வந்த மாதிரி மரியாதையில பேசணும், நாங்க தான் அப்படி பேசணும் பார்த்தேன், வீட்லயே எதுவும் மரியாதை இருக்காதுன்னு தான் பார்த்தோம்.
ஆஹா பேசுறோம். ஆமா. ஆ
ஆனா நீ இந்த மாதிரி பூஜைலாம் புரியுறியே, என்ன விளக்கம்னு கேட்டான்.
பாத்தியா பாத்தியா?
அப்பதான் எங்க அண்ணி சொல்லிச்சு, அட ஏன் தம்பி நீ வேற, எனக்கு உடம்பு சரியாக இருந்தது, ஜோசிக்கார போய் பார்த்தோம், நேரம் சரியா இல்லைன்னாங்க.
ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா
நவகிரக சிலையில 9 பேர்ல சனீஸ்வரர் இருக்காரு, கல்பட்டு போனா அந்த கோயிலை சுத்தி வந்து 9 நாள்ல 9 நாள் தொடர்ந்து காலில் வந்து கும்பிட்டா தோசை நிவர்த்தி ஆகும்னு சொன்னாங்க.
ஆ
நம்ம எங்க இருந்தா அங்க போய் தேடுறது, நம்ம வீட்டுல தான் ஒரு சனி இருக்குது, அதை உட்கார வச்சு சுத்தி அது காலில் வந்து விழுந்தாலும் ஒண்ணுதான், அங்க போய் விழுந்தாலும் ஒண்ணுதான். நாங்க அந்த மாதிரி உன் கதையை ஏதாவது ஒரு கதை பேசுவேன் நானு.
போன சனி நானு
எனக்கு வசனம் கேட்க வர மாட்டேன். நீ ஒரே ஒரு ஆள் கிட்ட சொன்னா சத்தியமா இதுக்கப்புறம் உன் தள்ளி அடிச்ச மாதிரி உன் கதையை பேச மாட்டேன்.
யாருக்கிட்ட சொல்லிக்கிறா?
முந்தா நேற்று கூட தான் மாமியார் பாத்ரூம்ல குளிக்கும் போது பார்த்துட்டு தொடமாட்டேன் உதவி வந்தேன். யாருக்கா சொன்னா
வெறுக்கு சொல்லிட்டு சொல்லிட்டு யாருக்கிட்டா சொன்னா யாருக்கிட்டா சொன்னா யாருக்கிட்டா சொன்னா எம்மா என் புகழ நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல.
சொல்ல வேணாம்.
நான் இப்படியே கெட்டிக்காரனாவே இருந்துட்டு போறேன். ஊனு கேட்டு போறேன்னு சொல்லு.
சரி போகட்டும்.
ஆ நான் கண்டிப்பா வர மாட்டேன்.
அப்ப என் கதைக்கு வராத இருக்கணும் நீ. அப்பேற்பட்ட நிகழ்படியான எந்த வித வேறுபாடும் இல்லாமல் கால் பிடிக்க தாதி, கரப்பிடிக்க தாதி, அப்படியா பணிவிட பெண்கள் தனியா இருக்கிறது இல்ல.
ஆ ஆ ஐயோ தாதி அடாடாடா மேல நனவுங்க வர ஓ மேல உலகம். அதானா அதானா டேய் போடா டேய்.
சந்திரவாசிகள்.
நீ என்னடா பொம்மைடி பாவாடை காலி வச்சு இல்லடா டேய், அவங்க பொண்ணுலகடா.
ஓ ஆமா,
அவங்க போட்டுக்கிற நகையிடம் பாருப்பா எவ்வளோ. ஐயோ ஐயோ ஐயோ
அவங்களாம் தேவ பெண்கள்.
போடா நீ போ.
வந்தாதான் உனக்கு அப்புறம்.
சரிம்மா, இதெல்லாம் என்ன பவுனா?
சரி போகட்டும். அதெல்லாம் இன்னும் நாள் இருக்கு வச்சுக்கலாம்.
சரி சரி.
போகட்டும்.
ஆஹா ஆ அழைப்பு.
அதனால வேண்டி பதியாகி மன்னனுடைய அழைப்பு, தங்கைமாரெல்லாம் அழைக்க வேண்டும்.
ஆமா.
இன்னைக்கு வேஷம் பொண்ணு வேஷமா வந்துட்டான், அதனால நீ தப்பிச்சிட்ட.
ஐயா ஆமாடா அப்பா, நீ எங்க அடிப்பே தெரியாது பானா விடு.
சரி போகட்டும்.
ஆஹா
செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே, செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே,
உன்னை சேவித்தேனே நானே,
தாயே சேவித்தேனே நானே, எங்கள் திருமாலின் சோதரியுள் சேவை அடைந்தேனே, திருமாலின் சோதரியுள் சேவை அடைந்தேனே.
உன்னை சேவித்தேனே நானே,
செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேன நானே,
சேவித்தேனே நானே.
அம்மா திருமாலின் சோதரியின் சேவை அடைந்தேனே, அம்மா திருமாலின் சோதரியின் சேவை அடைந்தேனே.
நான் பாடனே செஞ்சிபதி தாயினா, செஞ்சிபதி தாயினா யாரு?
ஆமா, இந்த அம்மா தான்.
அந்த அம்மா திரௌபதி அம்மா.
ஆஹா
எதனால அந்த அம்மனுக்கு செஞ்சிபதி தாய் வந்ததுன்னா, அதோ தெய்வத்தின் கட்டளை பிரகாரம் தென் தமிழகத்துல இந்த பக்கம்
யா யா ஆ ஆமா. ஆஹா தென் தமிழா?
தென்னிந்தியா பகுதியில, ஆமா, முந்தி முதலாக தோன்றியது சுனித மகாராஜனால் கட்டப்பட்ட ஆலயம்.
ஆ தென்னாடு. ஆஹா ஆ
7 ஆலயம்.
7 ஆலயம்.
என்னென்ன ஊரு?
என்னடா எனக்கு தெரியும்.
நம்ம பக்கம் 4 ஊர் இருக்கு.
ஓ நம்ம பக்கமா 4 இருக்கா?
ஆமா, முதல்ல செஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பாதிரி, பாதிரி குப்பம், சின்னபாபு சமுத்திரம், காங்கையனூர், இப்படி சொல்லும்படியான கிராமத்துலதான் சுனித மகாராஜனால் கட்டப்பட்ட ஆலயம்.
ஆ பாதரி. ஆஹா ஆ ஆ ஆஹா ஓஹோ.
அப்ப அந்த அம்மா முந்தி முதலா எங்க வந்தாங்க?
ஆ செஞ்சுடா.
செஞ்சி பக்கத்துல மேலச்சேரி தான் அந்த அம்மனுக்கு முதல்ல திரௌபதி அம்மன் கோயில்.
ஆஹா யாருங்க?
அப்ப அந்த அம்மா யாரு? செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே,
அம்மா சேவித்தேனே நானே,
சேவித்தேனே நானே, அம்மா திருமாலின் உள் சேவை அடைந்தேனே, திருமாலின் சோதரி உள் சேவை அடைந்தேனே.
அம்மா சேவித்தேனே நானே,
செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே.
சேவித்தேனே நானே.
அம்மா திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே அம்மா, திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே.
பாஞ்சாலந்தபத்தில் வந்த பைங்கிலியும் தாயே,
பங்கிலியன் தாயே
பைங்கிலியும் தாயே, அம்மா பஞ்சவரை மனம் புரிந்து பார்வனம் சென்றாயே அம்மா, பஞ்சவரை மனம் புரிந்து பார்வனம் சென்றாயே.
பைங்கிளிய தாயே
செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே.
அம்மா சேவித்தேனே நானே.
அம்மா திருமாலின் சோதரியின் சேவை அடைந்தேனே அம்மா, திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே.
18 18 நாள் பாரதம் என்றெண்ணி,
மகாபாரதம் என்றெண்ணி, மகாபாரதம் என்றெண்ணி
மகாபாரதம் என்றெண்ணி, அந்த பாராளும் துரியனையே கை போட செய்தாயம்மா, பாராளும் துரியனையே கை போட செய்தாய்.
அம்மா பத்தட்டும்
செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே.
சேவித்தேனே நானே.
அம்மா திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே அம்மா, திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே.
அஞ்சாமல் அமர்களத்தில் துரியனிட சேனை,
அம்மா துரியனிட சேனை,
அஞ்சாமல் அமர்களத்தில் துரியனிட சேனை,
அம்மா துரியனிட சேனை,
தாயே துரியனிட சேனை.
துரியனிட சேனை.
அம்மா குத்தியவன் குடல் உருகி கூந்தல் முடித்தாயே, குத்தியவன் குடல் உருகி கூந்தல் முடித்தாயே.
மா செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே.
உன்னை சேவித்தேனே நானே.
எங்கள் திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே, எங்கள் திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேன்.
ராப்பகலா பாடுபட்டு என்ன சுகம் கண்டி, நான் ஏது சுகம் கண்டி,
நான் ஏது சுகம் கண்டேன், நான் என்ன சுகம் கண்டேன்.
நம்பிமணி பாடுகின்றேன் நல்வரவை தாராயம்மா, நம்பிமணி பாடுகின்றேன் நல்வரவை தாராய். அப்பேர் படைத்த சபையை சுதிர்க்கும்படியான கற்றுணர்ந்த கலைஞர்மான்கள், கற்பினை சிறந்த தாய்மார்கள், ஏனைய கலைவீரர்கள் முடியான நாடக ஆசை உங்களுக்கும் அடிவன் வணக்கம் வணக்கம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ வணக்கம்மா.
சரி போகட்டும்.
ஆ இருந்தாலும் ஆமா.
அப்படியா இருந்தாலும் அந்த தங்கைமார்கள் இன்னும் இருக்கின்றார்கள். அவர்களை அழைத்து ஒருமிக்க கணவர் சென்று பார்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எவ்விதமாக கும்பணி சித்திர ரேகை அழைக்க சித்திர ரேகை தற்பா.
அந்த புறத்திலே என் தங்கை சித்திரலேகை இருந்தால் அழைத்து வாருங்கள்.